ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து பிரீத்திக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து இன்டெரக்டாக வர சொல்கிறாரு. பட் யாருமே வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பிரீத்தி வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்கன்னா பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. அந்த பொண்ணு இங்கே இருக்கிற வரைக்கும் அவளுக்கு கல்யாணம் ஆகாது. வைத்தியலிங்கமோட பொண்ணு திருச்சியில் பெரிய கை அவங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமானவங்க. உங்கள் வீட்டு கல்யாணத்தில் என்ன நடந்துச்சுன்னு ஊரில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பொண்ணு இங்கே இருந்தால் அந்த பொண்ணை தான் தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து நடந்ததெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பொன்னிக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு. ஒரு வாரத்தில் அவ என்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அப்பா சொல்கிறாங்க, அதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை இல்லாமல் நீ ஏதோ பயப்படாத. சக்தியும் பொன்னியும் காட்டுறாங்க. சக்தி வந்து யாருக்குமே தோணுது உனக்கு தோணிருக்கு பொன்னின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு அந்த புரோக்கர் உங்க வீட்டில் ஏதாவது பொண்ணு பையன் இருந்தால் சொல்லுங்கள், நல்லா வரேன்னு பார்த்து சொல்கிறேன்னாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரீத்தி கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல, நீ வேணா சொல்லு பொன்னின்றாங்க. பொன்னி வந்து ஃப்ரெண்டாக நீங்களே சொல்லுங்கங்க, புரோக்கர் சொன்னமே சொன்னுங்க, அவங்களே புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. சக்தியை ஓகே சொல்கிறாரு. Thank you.